இன்பத்துப்பால் அதிகாரம் 123. பொழுதுகண்டிரங்கல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் 123. பொழுதுகண்டிரங்கல்.
மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது.
மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது.
புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின்துணை.
புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின்துணை.
பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளரவரும்.
பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளரவரும்.
காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போலவரும்.
காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போலவரும்.
காலைக்குச் செய்த நன்று என்கொல் எவன்கொல் யான்? மாலைக்குச் செய்த பகை.
காலைக்குச் செய்த நன்று என்கொல் எவன்கொல் யான்? மாலைக்குச் செய்த பகை.
மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன்.
மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன்.
காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்.
காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்.
அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை.
அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை.
பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது.
பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது.
பொருள்மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயும்என் மாயா உயிர்.
பொருள்மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயும்என் மாயா உயிர்.